எனக்கு தெரிஞ்சு ராசியிலே சிறந்த ராசி அப்படின்னு ரிஷபத்தை சொல்லலாம். ஏன்னா இந்த உலகமே வந்து இல்லானே இல்லால் மதியால் ஈண்டெடுத்த தாய் மதியால் அப்படின்னு பழமொழி இருக்குது. பணம் இல்லைன்னா வந்து இந்த உலகத்தில் மதிப்பு கிடையாது. அப்போ இந்த பணத்தை பற்றி சொல்கிற இடமே வந்து இந்த rishabam தான். ரிஷப ராசிக்கு பிடிக்காத விஷயம், ரிஷப லக்கணத்தில் பிறந்தாலும் ராசியில் பிறந்தாலும் அவங்களுக்கு இந்த விஷயம் மட்டும் பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னா எந்த விஷயம் அப்படின்னா, ஏதோ ஒரு வகையில் பிடிச்ச வாகனம் வாங்கணுங்கிறது ரொம்ப நாள் ஆசை இருக்கும். அப்படி எப்போ வாங்குறாங்களோ அப்போலேருந்து ஒரு லைஃப்பில் ஒரு யோகம் உண்டாகும். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில், கார்த்திகைன்னு சொல்லலாம் கிருத்திகைன்னு சொல்லலாம், இந்த நட்சத்திரத்தில் ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த வீடு உணவுக்கு அந்தஸ்துக்கு பஞ்சம் இல்லாமல் வாழும். ஆனால் எந்த துறையாக வேணாலும் இருக்கட்டுமே, அந்த துறையில் வந்து டாப்பில் வரக்கூடிய அளவுக்கு ஒரு திறமையான நபர்கள். உதாரணம் எக்ஸாம்பிள் வந்து கவிஞர் வாலி. கவிதைகளில் வந்து அவர் தான் மன்னன். அவர் இறக்கும்போது கூட மூச்சு விட முடியாதுங்கிற விஷயத்தை எழுதி காமிச்சிருக்காரு, சுவாசம் ரொம்ப மோசம்னு. ரிஷபராசி ரிஷப லக்கணத்தில் ஒருத்தங்க பிறந்துட்டாங்கன்னா அவங்கள்ட்ட மாற்றி மாற்றி பேசுகிறதெல்லாம் ஆகாது, பிடிக்காது அவங்களுக்கு.
vasthu விதிமுறை வகுப்பு 2025 நவம்பர் 15 21 வரை 7 நாட்கள் 1 மணி நேரமாக ஜூம் வாயிலாக நடைபெற உள்ளது. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும். Pranava Manthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒவ்வொரு ராசி லக்னக்காரர்களுக்கான வாழ்க்கை குணாதிசயத்தை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒருவர் ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஒரு கேரக்டரைசேஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம். லைஃப் டைம் அது ஆணோ பெண்ணோ இந்த மாதிரி குணாதிசயங்கள் அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி தான் பார்ட்னர்ஸ் அமைப்பு இருக்கும். எதில் நம்ம ஜாகிரதையாக இருக்கணும்னு நமக்கு அப்படியே ஒரு ப்ரீஃபாக தெளிவாக சொல்கிறதுக்காக ஜோதிடர் வெற்றி பிரபாகரன் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
உங்களுடைய விருச்சிக ராசி பதிவு பெரிய வரவேற்பு. நீங்கள் வந்து கரெக்டாக அந்த குணாதிசயத்தை அப்படியே பிடிச்சி சொன்னீங்க.
நிச்சயமா நிச்சயம்.
இன்றைக்கி வந்து நம்ம ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அது ஆண் பெண் இரண்டு கேட்டகரியிலே எடுத்துக்கலாம்.
ஓகே,
அதில் 3 நட்சத்திரங்களும் இருக்குது.
சரி,
அந்த குணாதிசயம்ன்றது எப்படி இருக்கும், அவங்க லைஃப்பில் என்னெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, எப்படி இருக்கும், அதில் ஒரு கிரகம் இருந்தாலும் எந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்?
நிச்சயமா. அதாவது எனக்கு தெரிஞ்சு ராசியிலே சிறந்த ராசி அப்படின்னு ரிஷபத்தை சொல்லலாம். ஏன்னா இந்த உலகமே வந்து இல்லானே இல்லால் மதியால் ஈண்டெடுத்த தாய் மதியால் அப்படின்னு பழமொழி இருக்குது. பணம் இல்லைன்னா வந்து இந்த உலகத்தில் மதிப்பு கிடையாது. அப்போ இந்த பணத்தை பற்றி சொல்கிற இடமே வந்து இந்த rishabam தான். எல்லாருக்குமே வந்து இந்த ரெண்டாம் இடம் வந்து பணத்தை குறிக்கிற இடம். இது பொதுவாகவே எல்லாருக்குமே வந்து பணத்தை கொடுக்கக்கூடிய இடம் வந்து rishabam. அதான் அதோடைய எருது, அந்த அடையாளம் வந்து எருது. அதை தான் வந்து பங்கு மார்க்கெட்லேயே வந்து அடையாளமாக வச்சுருக்காங்க. அது பணம் வந்து அதிகமாக போடக்கூடிய இடத்துல தெரிஞ்சோ தெரியாமலையோ அதோடைய அடையாளத்தை வச்சுருக்காங்க. சரிங்களா?
ரிஷப ராசியில் பிறந்திருந்தாலும் ரிஷப லக்னத்தில் பிறந்திருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு பழமொழி வேடு கொடுத்துருக்காங்க, ஒரு கோடு வீடு மாரி கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, எருதோடு மாறேல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ரிஷப ராசிக்காரங்கள்ட்ட சொன்னது ஒன்றும் செய்கிறதா இருக்கக்கூடாது, வார்த்தை மாறக்கூடாது, வார்த்தை மாறாமல் இருக்கணும். இங்கே இந்த இடத்துல தான் நிறைய இடத்துல பிரச்சனைகள் வந்து வெடிக்குது. எங்கே அப்படின்னா, பொதுவாக ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் 2 கல்யாணம் பண்ணவங்க இருப்பாங்க. இல்லாட்டி இந்த ராசிக்காரங்களுக்கு அதே மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். அதற்கான காரணமே என்ன அப்படின்னா, இந்த வார்த்தை மாறி பேசுகிறது. அதே மாதிரி வந்து ரிஷபராசிக்கு பிடிக்காத விஷயம், ரிஷப லக்னத்தில் பிறந்தாலும் ராசியில் பிறந்தாலும் அவங்களுக்கு இந்த விஷயம் மட்டும் பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னா எந்த விஷயம் அப்படின்னா, தன்னை வந்து நம்புகிறாங்களா இல்லையா, அதுவும் முழுமையாக நம்புகிறாங்களா இல்லையாங்கிறது மட்டும்தான் அவங்க மனசில் எப்போதுமே ஒரு கொஸ்டின் மாதிரியே ஓடிட்டே இருக்கும், ஒரு லைன் மாதிரியே இருக்கும். இந்த லைன் இருக்கும், நம்ம சுற்றி உள்ளவங்க நமக்கு பிடிச்சவங்க நம்ம நம்புகிறாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் ஓடிட்டு இருக்கும். இந்த இடத்துலையும் தான் பிரச்சனை ஆரம்பிக்கும். இந்த 2 இடத்துலையும் தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகி இந்த திருமணம் வந்து பாதிப்படைகிறது, இல்லை பிரிஞ்சு போகிறது, இது காதல் லவ்வும் இந்த மாதிரி இடத்துலையும் வந்து பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காதலர்களாக இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தினால பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜென்ரலாக வந்து இந்த ராசியை வந்து ஆளக்கூடிய கிரகம் வந்து சுக்கிரன். சுக்கிரனா கலைகளுக்கு காரகன். அப்போ இந்த ராசியில் பிறந்த நபர்கள் வந்து நீட் அண்ட் க்ளீனாக இருப்பாங்க, பார்க்குறது பளிச்சுன்னு இருப்பாங்க. அதாவது ஒரு பொண்ணாக இருந்தால் பார்த்தாலே பரிசம் போடணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு பேரழகாக இருப்பாங்க, அக்கறையாகவும் இருப்பாங்க, அழகாகவும் இருப்பாங்க, அக்கறையாகவும் இருப்பாங்க. இந்த ராசியில் பிறந்த பெண்கள் நேர்த்தியாக உடை அணிவாங்க. அவங்க உடை அணிகிறத பார்த்தா நேர்த்தியாக இருக்கும். அதே மாதிரி ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு உங்களை அழகுபடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டா போதும், அழகாக ஐடியா சொல்லுவாங்க. அவங்க சொல்கிற ஐடியா அப்படி ஒருத்தங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு செஞ்சாலும் இல்லை ஒரு பொட்டு வச்சா கூட அது பக்காவாக இருக்கும். அந்த ஒரு கலை வந்து இருக்கும். பொதுவாக இதில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் இவங்க எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் இவங்களை போல் யாரும் இல்லை அப்படின்னு ஒரு பேர் எடுப்பாங்க. அதாவது ஒரு வாகனம் ஓட்டுறதா இருந்தால் கூட அற்புதமாக ஓட்டுவாங்க, எவ்வளோ ஸ்பீடாக போனாலும் கண்ட்ரோலாக இருப்பாங்க. வாகனத்தினால இவங்களுக்கு பிரச்சனையே வராது. பொதுவாக வாகன விரும்பிகள் வந்து இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு ஆசையே இவங்களுக்கு பெரும்பாலும் எல்லா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல. இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு நல்ல வாகனம் வாங்கணும். அது 2 வீலராக இருக்கும் ஃபஸ்ட்டு, அப்படி 4 வீலராக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் பிடிச்ச வாகனம் வாங்கணுங்கிறது ரொம்ப நாள் ஆசை இருக்கும். அப்படி எப்போ வாங்குறாங்களோ அப்போலேருந்து ஒரு லைஃப்பில் ஒரு யோகம் உண்டாகும். வாகனம் வாங்கிட்டாங்க அப்படின்னா ரிஷபராசிக்கு யோகம் ஸ்டார்ட் ஆகிருக்குது அப்படின்னு அர்த்தம், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி. இது வந்து ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க வந்து பொருளாதாரத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள். இவங்கள்ட்ட கையில் காசு கொடுத்து வச்சோம் அப்படின்னா அந்த காசு பத்திரமா இருக்கும், அது வேஸ்ட்டாக செலவாகாது. அப்போ இந்த ராசியில் பிறந்த குறிப்பாக பெண்கள் வந்து மகாலட்சுமி.
அவங்க இருக்கிற இடத்துல பொருளாதார ரீதியான கஷ்டங்கள் வந்து பெருசாக வராது. அவங்க கையில் பணம் கொடுத்து வைக்கணும். இது எப்போ அப்படி நடக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு மருமக வந்திருக்காங்க, இல்லை பொண்ணு இருக்காங்க, குழந்தை இருக்காங்கன்னா அவங்கள வந்து போற்றி புகழ்ந்து அவங்கள பாராட்டி அவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணி கொடுத்து அவங்கள்ட்ட அன்பாக பாசமாக நடந்துக்கிட்டால் மட்டும் இது நடக்கும். நடந்துக்கிட்டால் அந்த குடும்பமே செல்வாக்கோடு செல்வ வளர்ச்சியோடு வாழும். ஏன்னா அந்த சுக்கிரனுடைய அனுகிரகமே கிடைக்கும். அவங்க நல்லா பார்த்துக்கிட்டா, இந்த இதில் பிறந்த பெண்களை நல்லா பார்த்துக்கிட்டா மிகப்பெரிய யோகம் வந்து நடக்கும். பொருளாதாரத்தில் உள்ள சிக்கல்கள்லாம் தீரும்.
ம் ம்
செய்யக்கூடாத விஷயங்கள் வந்து நான் பல முறை சொல்லியிருக்கேன். இவங்க மெயினாக வந்து இந்த ராசியில் பிறந்தவங்க செய்யக்கூடாத ஒரு விஷயம் வந்து பணம் கொடுக்கறது, வாங்குறது. பணம் கொடுத்தாலும் வாங்க முடியாது, வாங்கினாலும் கொடுக்க முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை வரும். அதனால் வந்து கடன் வாங்கணும், வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னா தேவையாக இருந்தால் வாங்கலாம், அது கொஞ்சமாக வாங்கினா ரொம்ப நல்லது. அப்படி இந்த கணக்கு வழக்கில் கொஞ்சம் கரெக்டாக இருந்தால் நிச்சயமாக இன்றைக்கி இல்லைனாலும் ஒரு நாளுக்கு மிகப்பெரிய அளவில் கோடிகளை அவங்க சம்பாதிக்கக்கூடிய, அவங்கள்ட்ட சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அவங்களை வந்து சேரும்.
ஓகே.
சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ராசியில் பிறந்தவங்க வந்து அக்கறையாக பேசுவாங்க, சர்க்கரையாகவும் பேசுவாங்க, அழகாக பேசுவாங்க. இவங்க வந்து அடையாளம் நல்லா கண்டுபிடிச்சிடலாம். ஒரு 50 பேரில் 100 பேரில் இருந்தாலும் தனியாக அடையாளம் தெரியும் அவங்களுக்கு, ஒரு கவர்ச்சி இருக்கும். இதில் பெரும்பாலும் இந்த ராசியில் பிறந்தவங்க கலைத்துறையில் இருக்காங்க. இசை, ஓவியம், நடனம், பாட்டு, ஏதோ ஒரு துறையில், இல்லை வேறு எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் அவங்க செய்கிற ஒர்க்கே ஒரு கலைநயமாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். அதாவது பேர் வாங்கியிருப்பாங்க. ஒரு ரிஷபராசியில் பிறந்த ஒரு பையனோ பொண்ணோ இருந்தாங்கன்னா அவங்கள சூப்பராக ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுமே ஸ்மார்ட் ஒர்க்கு, அவங்களுமே பண்ணால் நல்லாயிருக்கும். பெரும்பாலும் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணுறது உங்களுக்கு விருப்பமாக இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் ஈஸியாக எப்படி ஒரு வேலையை முடிக்கணும் அப்படிங்கிறத நோக்கி தான் அவங்க பயணிப்பாங்க. நல்ல நாலேஜ், நல்ல அறிவு, இது எல்லாமே இருக்குது. இவங்க வாழ்க்கையில் வந்து தாயாருக்கு தான் அதிகமாக முக்கியத்துவம். தாயார் தான் இவங்களுக்கு மிகப்பெரிய பலம். அதாவது இந்த ராசியில் வந்து சந்திரன் வந்து உச்சமாகிறதுனால தாயார் தான் இவங்களுக்கு மிகப்பெரிய பலம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு தந்தைக்கு வந்து சில பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டு. இந்த ராசியில் பிறந்தவங்க பொருளாதார ரீதியாகவும் சரி வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னா மகா மாரியம்மன் கோவில் பக்கத்தில் எல்லா ஊர்லேயும் இருக்குது. அந்த கோயிலில் போய் வெள்ளிக்கிழமை போய் கும்பிட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்க வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் விலகும்.
மாரியம்மன் valipadu நல்ல இவங்களுக்கு சக்தி வாய்ந்ததா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
இப்போ ரிஷபத்திலேயே 3 நட்சத்திரங்கள் இருக்கு.
ம்
கார்த்திகையினுடைய 2, 3, 4, ரோகிணியினுடைய 4 பாதங்கள், மிருகசீரிடத்தினுடைய 2 பாதங்கள்.
ம்
ஸோ இந்த மாதிரி ஒரே ராசிக்குள்ள 3 நட்சத்திரங்கள், 3 குணாதிசயங்கள், இதை பத்தி.
ஆமாம். இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வெவ்வேறு குணாதிசயங்கள் சொல்லப்பட்டிருக்குது. இதில் கிருத்திகை நீங்கள் சொன்ன மாதிரி 2, 3, 4 இந்த பாதத்தில் ஒருத்தங்க பிறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து சின்ன வயசில் படிக்கும்போது, அதாவது எல்கேஜி யூகேஜி படிக்கிறாங்க, 1வது 2வது படிக்கிறாங்க, அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் கேட்டு பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக பொருந்தும். ஜோதிடம் எவ்வளோ அழகாக ஒர்க் ஆகுதுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு இந்த 3 ரேங்குள்ள தான் அவங்க எடுத்திருப்பாங்க மேக்சிமம். பெரும்பாலானவர்கள் 90% பேர் வந்து ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு இந்த கேட்டகரியில் தான் மார்க் அவங்க ரேங்க் எடுத்திருப்பாங்க. ஒரு சிலர் வந்து அதை கண்டினியூ பண்ணுவாங்க. ஆனால் பெரும்பாலானவர்களுக்கு எப்படி நடக்கும் அப்படின்னா வயசு ஆக ஆக, அதாவது வயசு ஆக ஆக படிப்பில் கொஞ்சம் கவனம் குறையும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில், கார்த்திகைன்னு சொல்லலாம், கிருத்திகைன்னு சொல்லலாம், இந்த நட்சத்திரத்தில் ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த வீடு உணவுக்கு அந்தஸ்துக்கும் பஞ்சம் இல்லாமல் வாழும். அவங்க பிறந்து வளர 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 அவங்க குடும்பத்தில் ஒரு வளர்ச்சி நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி வந்து உணவு சார்ந்த தொழில் வேலை யாராவது அவங்க குடும்பத்தில் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நட்சத்திரத்துக்கு உண்டு. இவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட் அண்ட் ரைட்டு, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய நபர்கள். தடாலடியில் பேசுவாங்க. சில நேரங்களில் வந்து கனிவாகவும் பேசுவாங்க. இடத்துக்கு தகுந்தாப்புல அழகாக பேசக்கூடிய ஒரு திறமை இந்த நட்சத்திரத்துக்கு உண்டு. இதில் வந்து மிகப்பெரிய அதிகாரத்துக்கு வரக்கூடிய அமைப்போ, வெளிநாட்டில் போய் வசிக்கிற அமைப்போ இந்த நட்சத்திரத்துக்கு உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து எப்படின்னா அடிமை வேலை செய்கிறதுக்கு உங்களுக்கு பிடிக்காது, அதிகாரமாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. எதையுமே ஆரம்பிக்கக்கூடிய நபர்கள் கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் புதுசாக ஆரம்பிக்க மாட்டாங்க. ஏற்கனவே ஆரம்பித்து வச்சதில் ஊடுருவி அதில் பெரிய லெவலில் வரக்கூடிய நட்சத்திரம்னா அது கிருத்திகை தான். இப்போ சாதாரண ஒரு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணுவாங்க. அதில் அப்படியே அவங்களோட அறிவை பயன்படுத்தி டெவலப் ஆகி டெவலப் ஆகி மிகப்பெரிய இடத்துக்கு மேலே மேலே வரக்கூடிய அளவுக்கு ஒரு யோகம் இருக்குது. அப்போ இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் ஒருத்தங்க பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு பண்ண வேண்டிய அட்வைஸ் வந்து கிடைக்கிற வேலையை ஜாயின் பண்ணிக்க, அதில் ஊடுருவி பெரிய லெவலில் வரக்கூடிய யோகம் உனக்கு உண்டு. நீ போய் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணாலே அந்த கம்பெனி டெவலப் ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான நட்சத்திரம் வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரம்.
கிருத்திகை நட்சத்திரம்.
அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரம், ரோகிணி 1 2 3 4 பாதம் இது எல்லாமே வந்து rishabam இருக்குது. நடு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான் கிருஷ்ண பரமாத்மா. அதாவது அவர் வந்து உபதேசம் பண்ணுறதுல வல்லவர். கீதாச்சாரங்கிற ஒரு விஷயத்த நம்ம கொடுத்து போயிருக்காரு. அப்போ இந்த ரோகிணியில் பிறந்தவங்க அழகாக உபதேசம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி உள்ளவங்க. 1000 விஷயம் சொல்லுவாங்க, 1000 விஷயம் கற்று வச்சுப்பாங்க. நிறைய விஷயங்கள் சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னா அது ரோகிணி தான். இந்த ரோகிணியோட அடையாளமே கோயில் கோபுரம். இந்த கோபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சிலைகள் இருக்குது. ஒவ்வொரு சிலைகளும் ஒரு மெசேஜ் சொல்லும். அப்படி நிறைய விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் ரோகிணி. இந்த ரோகிணியில் ஒருத்தங்க பிறந்தாங்க அப்படின்னா
இப்போ வந்து ஆணுன்னு வச்சுக்கலாம். பொதுவாக கிருஷ்ண பரமாத்மா மாதிரி ரோகிணியில பிறந்த ஆண் அப்படி அவருடைய வாழ்க்கைங்கிறது எந்த மாதிரி போகும், அவரோட பார்ட்னர் கூட என்ன மாதிரி ஒரு லைஃப் அமைப்பு இருக்க வாய்ப்புகள் இருக்கு?
ரோகிணி வந்து எப்படின்னா எல்லாருமே பேசி வசீகரிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வசீகரிக்கக்கூடிய நட்சத்திரம். இவங்க வந்து எப்படி அப்படின்னா வாகனத்தின் மீது அதீதமான ஆர்வம் இருக்கும்.
பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி வாகனம் ஓட்டுறதுல ஆர்வம் இருக்கும். வாகனம் மட்டும் இவங்களுக்கு கிடச்சிட்டு அப்படின்னா அது மிகப்பெரிய யோகம். வாகனத்தால் நான் கஷ்டப்பட்டேன், ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதாவது நேரங்காலம் சரியில்லாத டைமில் போய் வாகனம் வாங்கும்போது சிலருக்கு வந்து மைனஸ் ஆகிருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் வாகனம் வந்து கை கொடுக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னா அது ரோகிணி தான். ரோகிணியில் பிறந்தால் வாகன யோகம் உண்டு. அதே மாதிரி வந்து எப்படி பார்த்திங்கன்னா உபதேசம் பண்ணுறது, டீச்சிங் தொழில், பேங்கில் வேலை பார்க்குறது, இதே மாதிரி விஷயங்கள் எல்லாம் இவங்களுக்கு வந்து எளிதாக வரும். ஆனால் எந்த துறையாக வேணாலும் இருக்கட்டுமே, அந்த துறையில் வந்து டாப்பில் வரக்கூடிய அளவுக்கு ஒரு திறமையான நபர்கள். உதாரணம் எக்ஸாம்பிள் வந்து கவிஞர் வாலி. அதாவது கவிதைகளில் வந்து அவர் தான் மன்னன். அவர் இறக்கும்போது கூட அவர் மூச்சு விட முடியாதுங்கிற விஷயத்தை எழுதி காமிச்சிருக்காரு. சுவாசம் ரொம்ப மோசம்னு அந்த எதுகை மனுடைய பேசுவார். அதே மாதிரி இசைஞானி இளையராஜா, அவர் ரோகிணி தான். அவர் வந்து சொல்ல வேண்டியதில்லை, உலகத்தே தெரியும். இசை வந்து இசையோட ஞானின்னு அவர் பேர் வச்சிருக்காங்க. அவர் அந்தளவுக்கு ஒரு புகழ் கிடச்சிருக்குது. அது அந்தந்த துறையில் அவங்க உயர வந்திருக்காங்க. கவிஞர் வந்து அவர் கவிதை துறையில் வந்திருக்காரு, இவர் இசைத்துறையில் வந்திருக்காரு. அதே மாதிரி வந்து இவங்க எந்த துறையில் இருக்காங்களோ அந்த துறையில் இவங்க நிறையா பெரிய லெவலில் வருவாங்க. அப்போ இவங்களை சரியாக ஊக்கப்படுத்தி சரியான வழிமுறைகளை தேர்ந்தெடுத்து சரியான துணை, அதாவது சரியான துணை மட்டும் கிடையாது, சரியான ஒரு கல்வியை தேர்ந்தெடுத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா ரோகிணியில் பிறந்தவங்க மிகப்பெரிய வெற்றி அடைவாங்க. உலகம் புகழ்
பொதுவா வந்து தாய் மாமாக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்களே ரோகிணியில பிறந்தால்.
இல்லை, அது வந்து பொதுவான கருத்து. இப்போ கிருஷ்ணர் வந்து எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் தாய்மாமா அந்த வதம் பண்ணுற மாதிரி தான் இருந்திருக்கும், ஆகாதுன்னு சொல்ல போடுவாங்க. ஆனால் ரோகிணியில் பிறந்த கிருஷ்ணர் வந்து 8வது பிறப்பு. அப்போ வந்து ரோகிணியில் ஒருத்தங்க பிறந்து 8வதாக பிறந்திருந்தால் மாமனுக்கு ஆகாது அப்படின்னு வச்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரோகிணியில் பிறந்த நிறைய பேருடைய மாமன் நல்லா இருக்காங்க, ஒரு சிலர் கஷ்டப்படுறாங்க. அது வந்து இவங்க ஜாதக ரீதியாக கிடையாது, அது அவங்க ஜாதகத்திலே இருக்கும். நல்லா இருக்கிறவங்களும் இருக்காங்களே. அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து 8வதாக பிறந்தார். இப்போ 8வதாக பிறந்து ரோகிணியில் பிறந்தால் ஒருவேளை வந்து மாமனுக்கு வந்து பாதிப்பு கொடுக்கலாம்.
ஓகே
பொதுவாக எல்லா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் மாமனுக்கு ஆக நிறைய பேருக்கு ஆகாமல் தான் இருக்குது, ஒரு சிலர் நல்லா இருக்காங்க. அதனால் வந்து அது ஒரு கான்செப்ட் வந்து தவறான கான்செப்ட். 8வதாக பிறந்திருந்தால் ஓகே, வாய்ப்பு இருக்குது.
ஓகே. அடுத்ததாக மிருகசீரிட நட்சத்திரம் இருக்குது.
மிருகசீட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து எப்படின்னா கொஞ்சம் நல்ல வசீகரமாக அழகானவங்க. எப்படின்னா இவங்கள குறிப்பாக கண்கள் வந்து மிகப்பெரிய வசீகரத்தை கொடுக்கும், அழகாக இருக்கும். இவங்க கண்களை கவனிச்சிங்கனாலும் அவ்வளோ அழகாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சிலருக்கு வந்து ஒரு கண்ணே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இந்த பூ விழுந்த கண்ணுன்னு சொல்லுவாங்களே அதே மாதிரியெல்லாம் சிலருக்கு வந்து அமைஞ்சிருக்கும். இவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே வந்து கண்ணாடி போட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து இந்த நட்சத்திரத்துக்கு வரும். இவங்க பெரும்பாலும் வந்து தான் தன் குடும்பங்கிற வட்டத்தில் வாழ்வாங்க. குடும்பத்தின் மீது அதீதமான பாசம் உள்ளவங்க. இவங்க எவ்வளோ வேணாலும் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டும் உங்களுக்கு ஜெயிக்கும். பொருளாதார ரீதியாக பெரிய மாற்றத்தை அடையக்கூடிய ஒரு யோகம் வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. அதுவும் குறிப்பாக மிருகசீரிஷம் 1ல் பிறந்தாங்கன்னா வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும். மிகப்பெரிய யோகம் மிருகசீரிஷம் 1ல் பிறந்தா. பொதுவாக வந்து இந்த மிருகசீரிஷம் 1ல் பிறந்தவங்களுக்கு வந்து சிலருக்கு வந்து தலை சார்ந்த பிரச்சனை வர்றது வாய்ப்பு இருக்குது. தலை சார்ந்த பிரச்சனையோ கண் சார்ந்த பிரச்சனையோ வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அது சார்ந்த ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், இருந்துக்கிட்டால் போதும்.
ஓகே ஓகே. ஸோ இப்போ 3 நட்சத்திரங்களை பற்றி நம்ம வந்து பேசிட்டோம்.
ஆமாம்.
இப்போ அதில் ஒரு கிரகம் இருந்தால் ரிஷப ராசி அந்த கட்டத்திற்குள்ள ஒரு கிரகம் அதை வந்து நம்ம சுப கிரகங்கள் பாவ கிரகங்கள்னு 2 கேட்டகரியாக எடுத்துக்கலாம். சுப கிரகங்கள் இருந்ததுன்னா என்ன மாதிரி பலன் இருக்கும், பாவ கிரகங்கள் இருந்தால் எந்த மாதிரியான ஒரு பலன் இருக்கும்?
இப்போ வந்து சுபகிரகங்கள், அதாவது சுபகிரகங்கள் வந்து இந்த ரிஷபராசியில் இருக்குதுன்னு வச்சுங்களேன். சுபகிரகங்கள் சுக்கிரன், குரு, சந்திரன், புதன் இவங்கெல்லாம் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அது வந்து நான் சொன்ன குவாலிட்டி, அதாவது பொருளாதார ரீதியான பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அழகுலேயும் மிகப்பெரிய அழகு, பேரழகு விட்டா உலக அழகி போட்டியில் கூட கலந்துக்கிற அளவுக்கு பெண்களுக்கு ஒரு அழகை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி, முக கவர்ச்சி. இப்போ இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களை பொதுவாக பாருங்களேன், முகம் வந்து கருப்போ சிவப்போ கலையாக இருக்கும். அப்படி ஒரு யோகத்தை கொடுக்கும், பொருளாதாரத்தையும் கொடுக்கும். எதிர்பாராத திடீர் யோக ராஜயோகம்லாம் திடீர்னு உயர்ந்துருவாங்க. சம்பளம் வந்து சாதாரண வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, திடீர்னு வெளிநாட்டு போகிற ஒரு வாய்ப்பு இருக்கும். இங்கே ஒரு 10,000 ரூபாய்க்கு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, திடீர்னு 1 லட்ச ரூபா சம்பளத்துக்கு மாறிடுவாங்க. இப்படியான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியது. அழகாக பேசக்கூடிய தன்மை, பேச்சின் மூலம் வந்து பலரை கவரக்கூடிய தன்மை, பொருளாதாரத்தில் பெரிய லெவலில் சந்திக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் வந்து ரெண்டாம் இடத்துல சுபகிரகம் இருந்தால் நல்ல குடும்பமும் அமையும்.
ம்
இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, இந்த பொதுவாக வந்து ரிஷபராசிக்கு நிறையா குவாலிட்டி சொன்ன நல்ல குவாலிட்டி, அழகு இருக்குது, அறிவு இருக்குது, அந்தஸ்து இருக்குது, பொருளாதாரம் சேமிக்கக்கூடிய திறமை இருக்குது. மகாலட்சுமி, பெண்கள்னால் மகாலட்சுமி, இவ்வளோ விஷயம் இருக்குல்ல. இவ்வளோ விஷயம் இருந்தும் இந்த ரிஷபராசியில் பிறந்த பல பெண்களுக்கு குடும்பம் சரியாக அமையிறதில்லை, நிறையா பிரச்சனை. இவ்வளோ விஷயம் இருந்ததுன்னா அந்த பெண்களை கொண்டாடுனா இன்னும் எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் கொண்டாட தெரியாமல் அந்த இடத்துல அவங்கள சரியாக நம்பாமல் நிறையா பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறாங்க. அதனால வந்து இந்த சுபகிரகங்கள் இருந்தது அப்படின்னா இந்த பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி, திருமண ரீதியான பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. அதிலே அசுபகிரகம் இருக்குன்னு வச்சுங்களேன், சனி, செவ்வாய், ராகு, கேது இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னா அது வந்து அவங்க முகமே மாறிடும். எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு சொன்னோன்னோ அந்த அழகே மாறிடும், அதாவது முகமே மாறிடும். அப்படி ஒரு விஷயங்கள் அதை கொடுக்கும். பொருளாதார ரீதியாக நிறைய கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்பையும் அதில் கொடுக்கும். சிலருக்கு குடும்பம் அமையிறதுல தடை, தாமதம், அமைஞ்சாலும் சிறப்பு இல்லை, இதே மாதிரி விஷயங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இரண்டாம் இடத்துல கிரகங்கள் இருந்தால் நடக்கும்.
மொத்தத்தில் வந்து எருதோடு மாறேல், அதாவது ரிஷபராசி ரிஷப லக்கணத்தில் ஒருத்தங்க பிறந்துட்டாங்கன்னா அவங்கள்ட்ட மாற்றி மாற்றி பேசுகிறதெல்லாம் ஆகாது, பிடிக்காது அவங்களுக்கு. சொன்னால் சொன்னதாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், கச்சிதமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் பிடிக்கும். அவங்கள வந்து ஒருத்தங்க நேசிக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட நேசத்தை பெறணும் அப்படின்னா ரெண்டு விஷயம் பண்ணணும். மனைவியாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம். அவங்களுடைய மதிப்பையும் அன்பையும் பெறணும் அப்படின்னா ரெண்டு விஷயத்தை முக்கியமாக ஃபாலோ பண்ணணும். ஒன்று, அவங்கள முழுசாக நம்புறது. நீ சொன்னால் எல்லாம் ரைட்டு தாம்மா, நீ சொன்னால் ரைட்டு அப்படி குழந்தையா இருந்தாலும் சொல்லலாம், மனைவியாக இருந்தாலும் சொல்லலாம், அம்மாவாக இருந்தாலும் சொல்லலாம், அண்ணனாக இருந்தாலும் சொல்லலாம், அப்பாவாக இருந்தாலும் சொல்லலாம். இந்த ரிஷபத்தில் பிறந்தவங்கள்ட்ட நீ சொன்னால் நல்லது தான் சொல்லுவ, நீ வந்து கெடுதல் செய்ய போகிறதில்ல, கெடுதலுக்கு சொல்ல போகிறது கிடையாது, நீ சொன்னால் கரெக்டாக இருக்கும், நீ என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையை நம்ம கொடுத்துட்டோம் ஒன்று. ரெண்டாவது வந்து மாற்றி பேசுகிறது இருக்கக்கூடாது. என்ன சரிம்மா நீ செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வேண்டான்னு சொன்னால் அங்கேயும் பிரச்சனை வெடிக்கும். இந்த ரெண்டு விஷயத்தில் தான் ஒரு குடும்பத்தில் மிகப்பெரிய பிரச்சனை ரிஷபராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வரும். அதனால தான் பிரிவினை வரும். இதோடைய நிறைய என்னோடய அனுபவத்தில் பார்த்துட்டேன். இந்த குடும்ப பிரச்சனை இருக்குது அப்படின்னா சரியில்லை, இல்லை மேரேஜ் ஆகி பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா இவங்க ஜாதகத்தில் அந்த சுக்கிரன் இருக்கார்ல, இந்த ராசியாதிபதி சுக்கிரன் இருக்கார்ல, அவர் எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்து ஒரு மாற்றம் பண்ணால் லைஃப் மாறும். நான் இன்னொன்று இந்த இடத்துல கூடுதலாக சொல்கிறேன். நம்ம பிறந்த கட்ட ரீதியாக பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குது, அனுபவிச்சு தான் ஆகணும்னு சிலர் சொல்லுவாங்க. ஆனால் என்னுடைய அனுபவத்தில் எனக்கு சில கிடைச்ச ஒரு ஓலைச்சுவடி மூலம் என்ன வருது அப்படின்னா, கட்டத்தை மாற்ற முடியாது, நம்ம பிறந்த கட்டத்தை மாற்ற முடியாது, சரி பண்ண முடியாது. ஆனால் நம்ம வாழ்கிற கட்டடத்தை மாற்றலாம், கட்டடத்தை சரி பண்ணலாம்.
ம்.
வாழ்கிற கட்டடத்தை வந்து சரி பண்ணால், மாற்றிக்கிட்டா வாழ்க்கை மாறும், வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை தீரும். அவ்வளோ விஷயங்கள் வந்து நம்ம முன்னோர்கள் கொடுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. இது இல்லைன்னா இது இந்த வச்சுக்க, உனக்கு இது கஷ்டமாக இருக்கா, சரி நான் உனக்கு இன்னொரு ஆப்ஷன் கொடுக்குறேன், அதுதான் vasthu.
நிச்சயமா.
அதை நீ எப்படி பயன்படுத்தி வெற்றி அடையலாம் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ நான் வந்து ஒரு இடத்துல vasthu பார்த்து போனேன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு மாற்றம் வந்துடும். மாற்றத்தை ஏற்படுத்தணும், அதுதான் சரியாக வாஸ்துன்னு அர்த்தம், அதான் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அப்போது நம்ம முன்னோர்கள் வந்து ஒன்றுக்கு ரெண்டாக பல வழிகளை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இல்லை கோவில், உனக்கான கோவில் இருக்குது, அந்த கோவில் எதுன்னு கண்டுபிடிச்சிட்டு போயிட்டு வா, நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மாறும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வாஸ்துல உண்டு. இப்போ வந்து சில தலை பிரச்சனை இருக்கும், எழுத்து பிரச்சனை இருக்கும், கால் பிரச்சனை இருக்கும், வேலை பிரச்சனை இருக்கும், பதவி இல்லாமல் இருக்கும், இல்லை வந்து அதாவது வேலையில் இருந்தும் அதிகாரத்தை வர முடியாமல் இருக்கும். இதே மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருப்பாங்க, ஏமாற்றம் இருக்கும், திருமண பிரச்சனை இருக்கும். இது அத்தனைக்கும் vasthu மூலம் தீர்வு கொடுக்க முடியும்.
நிச்சயமாக. என்ன நீங்க இப்போ ரிஷப ராசியை பத்தி நம்ம பேசிட்டோம். அதுல இருந்து ஒரு கிரகம் இருந்தால், கிரகமே இல்லை அப்படிங்கும் பொழுது எந்த மாதிரி ஒரு பலன் இருக்கும்?
இந்த இடத்துல கிரகமே இல்லை அப்படின்னா பொதுவாக நல்லது. ஆனால் அந்த இடத்த வந்து சுப கிரகங்கள் பார்க்கணும்.
கெட்ட கிரகங்கள் பார்த்தது அது பாதிப்பு. அப்போ வந்து அந்த கிரகங்கள் பார்வை எப்படி இருக்குங்கிறது அவங்க ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும்.
ஓகே
பொதுவாக எம்டிஆர் இருக்குது, ஏதாச்சும் ஒரு கிரகம் பார்க்கணும். பார்க்கலனாலும் பிரச்சனை தான். சும்மா அதாவது கிரகங்கள் கூட இருந்தாலும் பிரச்சனை தான், இல்லைனாலும் பிரச்சனை தான். ஒரே நல்ல விஷயம் வந்து அதாவது நல்ல கிரகங்கள் இருந்தால் ஓகே.
ஓகே. இப்போ வாஸ்துவை பற்றி நம்ம பேசணும். இப்போ ஒருத்தர் வீட்டில் ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரங்க இருக்காங்கன்னா வாஸ்துபடி அவங்களுக்கு எந்த மாதிரி வாசல் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த வாசல் மூலமாக அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் வீட்டில் நடக்கும்?
பொதுவாக வந்து இந்த ரிஷப ராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தெற்கு திசை தென்கிழக்கு திசை யோகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து வாஸ்துக்கு மட்டும் கிடையாது. பொதுவாக நம்ம வந்து ஒரு பயணம் போகிறதோ இல்லை வந்து ஒரு ஆஃபீஸ் அமைச்சுக்கிறதோ அதே மாதிரி பார்த்து அமைச்சிக்கிட்டா நல்லது.
ஓகே, லைஃப் டைம் இவங்க இப்போ கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா என்ன?
இவங்க இப்போ எப்படின்னா எதிரிகள் வந்து வேற எங்கேயுமே இல்லை, இவங்களுக்கு எதிரி இவங்க தான். அதனால் இவங்களை நிறைய விஷயங்களை சரி பண்ணிக்கணும், அதில் தான் கவனம். இவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டிக்கு பல முறை யோசித்து செஞ்சாங்க அப்படின்னா எந்த பிரச்சனை, இன்பமோ துன்பமோ பிறதர வாரா, நன்மை தீமையோ பிறதர வாரான்னு சொல்லி வச்சுருக்காங்க. அது இவங்களுக்கு பொருந்தும். நிறைய விஷயங்களை இவங்களே செய்யக்கூடாத விஷயத்தை செஞ்சுட்டு நிறையா ஃபீல் பண்ணுவாங்க. அதுதான் சொல்கிறேனே, இவங்க வந்து நிறைய பேருக்கு உதவி செய்வாங்க, பாவம் பார்த்து செய்வாங்க, லாஸ்ட்டாக வந்து இவங்களே பாதிச்சிருவாங்க. நிறைய அதுக்காக கண்ணீர் விட வேண்டிய சூழ்நிலை இருக்கும், ஏமாற்றம் இருக்கும். எல்லா குவாலிட்டியும் இருந்தும் ஏமாற்றத்தோடு ஒரு வாழக்கூடிய ஒரு ஜீவன்னா அந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்த நபர்கள் தான். அதுலேயும் குறிப்பாக பெண்கள் கதை கதையாக சொல்லுவாங்க, நான் உங்களுக்கு உதவி செஞ்சேன், ஒரு அவசரத்துக்கு கேட்டாங்க கொடுத்தேன், பணம் கொடுத்தேன், ஏதோ ஒன்று கொடுத்துட்டு நம்ம இப்போ எதிரியாக பார்க்குறாங்க, கொடுத்தது நம்ம கொடுத்துட்டு நம்ம போய் ஒரு தொடர்ந்து போய் கேட்டுட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது, அதனாலேயே நம்ம எதிரி ஆகிடுறோம். இப்போ இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கவங்களாம் இருக்காங்க. அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் வந்து தேவையில்லாத விஷயத்த தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னா rishabam சூப்பராக வெற்றி அடையும். ஏதோ ஒரு கலையை கற்றுக்கிட்டு அந்த கலையில் வந்து அந்த ஆர்வத்தை செலுத்தி அதில் வந்து ஈடுபாடோடு செயல்பட்டால் லைஃப் சூப்பராக மாறும்.
இப்போ இந்த ரிஷப ராசி லக்னக்காரர்களுக்கு அவங்க லைஃப் டைம் இவங்கள பார்ட்னர் செலக்ட் பண்ணலாம், இல்லை அவங்க வாழ்க்கையில தவிர்க்க முடியாது இந்த மாதிரி ராசிக்காரர்கள் தான் அவங்கள சுற்றி இருப்பாங்க அப்படின்னா யார் யார்?
கண்டிப்பாக நல்ல அருமையான கொஸ்டின். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு தேவைப்படுற விஷயம். சரி, நம்ம யாரை நம்புறது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல. பெரும்பாலும் இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு rishabam, ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு kanni rasi, விருச்சிக ராசி, magara rasi, இந்த ராசிக்காரங்க நண்பர்களாகவோ வாழ்க்கை துணையாகவோ வழிகாட்டியாகவோ உதவி செய்யக்கூடிய நபராகவோ வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அது குடும்பத்தில் கூட குழந்தைகள் வரலாம், அப்பா அம்மா இருக்கலாம். இதே மாதிரி நபர்கள்லாம் இந்த ராசியில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த ராசிகள் இவங்களுக்கு வந்து எப்போதுமே வந்து பாதகம் பண்ணாது, சாதகமாக தான் செயல்படக்கூடிய ராசிகளாக இருக்கும்.
இன்னைக்கு வந்து நம்ம ரிஷபராசி ரிஷப லக்னம் ஒரு கண்ணோட்டமாக பார்த்துருக்கோம். இது தாண்டி அவங்கவுங்க சுய ஜாதகம் தான் வந்து பேசுங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே, நிச்சயமா.
ஸோ சார் சொன்ன விஷயம் எந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் ஒத்து போகுதுன்னு கமெண்ட்ஸ் மூலமாக தெரியப்படுத்துங்க. அடுத்த என்ன ராசி லக்னத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்ஸ் மூலமாக பதிவிடலாம். அருமையான ஒரு பதிவு சார், நன்றி.
ரொம்ப நன்றிம்மா.